நீனும் போய் ராகுல் காந்திக்கு கொடுத்த மாதிரி கட்டுக்கட்டா வாங்கிட்டு போய் உட்காந்து ஆறு மாசம் ஒர்க் பண்ணு. யார் உன்னை தடுத்தா? ஏன் நீ ஒர்க் பண்ண மாட்ற? அவருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. இந்த ஜனநாயகத்தை தேர்தலின் வழியாகத்தான் நம்ம காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பா இருக்கு. அந்த ஆணையமே இப்படி ஒரு முறைகேட்டை கண்டு காணாம இருக்கு, அல்லது அந்த முறைகேட்டுக்கு துணை போதன்னு சொல்லி கொந்தளிச்சு நான் கண்டுபிடிக்கிறேன் டேட்டா கொடுங்கன்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட அந்த சர்ச்சபிள் டேட்டா பேஸை கொடுத்தா ஒரே பேரை தட்டி பார்த்துட்டு ஒரு அட்ரஸை தட்டி பார்த்துட்டு இருக்கா இல்லையான்னு எல்லாம் காட்டிடும், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி நீ கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஆயிரத்தி எட்டு வேலையை வச்சுக்கிட்டு இருக்கவர் இதையே உட்காந்து பார்க்க போறாருன்னு பேப்பர் எடுத்து கொடுத்துட்டான். அவர் இதைத்தான் நான் பார்க்க போறேன்னு உட்காந்து பார்த்து கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ நீ குடு. இப்ப சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்துச்சு, வெற்றி பெற்றது யாரு? வெற்றி பெற்றது இந்தியா கூட்டணி மேயர் வேட்பாளர்ல. தேர்தல் ஆணையர் யார் அறிவிச்சாரு வெற்றின்னு?
பாஜகவை பிஜேபி
பிஜேபி அறிவிச்சார். எப்படி தெரிஞ்சது அந்த பிழை, அந்த மோசடி எப்படி தெரிஞ்சது? அங்க இருந்த ஃபுட்டேஜஸ் வச்சு தான் தெரிஞ்சது. அப்போ அந்த ஃபுட்டேஜஸ் கிடைச்சதுனால தானே ஒரு மோசடியை கண்டுபிடிச்சோம். அந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதுனால தானே நீதிமன்றத்தில் போய் அந்த காட்சி அமைப்புகளை சமர்ப்பித்து பாருங்க சார் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க சார்னு சொன்னோன்னா அதை பார்த்துட்டு நீதிமன்றம் அந்த அறிவிப்பை நிறுத்தி வைத்து விட்டு அந்த ஆணையர் மீது அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு உண்மையிலே வெற்றி பெற்ற வேட்பாளர் யாருன்னு மேயர் அறிவிக்கப்பட்டார். அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டதில்லை. அப்ப நீதி நிலைநாட்டப்பட்டதுக்கு அடிப்படை என்ன? காட்சி பதிவு, ஆவணங்கள் கிடைச்சதுனால. இதைத்தானே சார் கேட்குறோம். கொத்து கொத்தா நீங்க ஒரு ஒரு மணி நேரத்துல கடைசி நேரத்துல டைம் முடிகிற போற நேரத்துல ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு பதிவாயிருக்குங்கிறீங்க. அந்த பூத்துல இருந்தவங்கெல்லாம் பாக முகவர்கள், பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படி ஒரு சம்பவமே இல்லை, நாங்க உட்காந்துட்டு தான் இருந்தோம், இப்படிலாம் அஞ்சு டு ஆறு கடைசி நேரத்துல எவ்வளவு கூட்டம்லாம் வரலையான்னு சொல்றாங்க. அப்ப நீ வந்ததுன்னு சொல்ற எலெக்ஷன் கமிஷனு, அங்க இருந்தவங்க வரலங்கிறாங்க. முரண்பாடு வருது. முரண்பாடு வந்துன்னா என்ன செய்யணும்? சரி நான் வந்ததுன்னு சொல்றேன், நீ வரலன்னு சொல்றியா, அங்க வா, இது பார், சிசிடிவி போட்டு பார், என்ன நடந்திருக்கு பாரு, எவ்வளவு பேர் வர்றாங்க பாரு, என்ன நீ வரலங்கிற சொல்லிட்டு போ. அதுக்கு தானே சிசிடிவி கேட்கிறோம். அப்போ ஒரு முறைகேடுன்னு சொல்றோம், நீ முறைகேடு இல்லைன்னு சொல்ற, முறைகேடு இல்லைங்கிறத காட்சியை காட்டி விளக்கிட்டு போ. இதைத்தானே கேட்கிறாரு ராகுல் காந்தி.
இல்ல, போற போக்குல மக்கள் மன்றத்துல அதை சொல்றதை விட்டுட்டு அபிடவிட்டா ஃபைல் பண்ணுங்க.
தப்பா? போற போக்கெல்லாம் சொல்ல. ராகுல் காந்தி எப்படி சொன்னார்?